Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி சனீஸ்வர பகவானை பற்றி பேச போகிறேன். ஜப்பானில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாட்டி நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குன்னு தகவல் வந்திருக்கு. இந்த ஒன்று அஞ்சு அஞ்சை கூட்டினீங்கன்னா பதினொன்று வரும். இப்போது சனீஸ்வர பகவான் வந்து பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் பதினொன்றாம் இடத்துக்கு போயிருக்கார். அதாவது பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போயிருக்கார். இப்போது சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த செயல்படாமல் ஆக்கிடுவார். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். எனக்கு இந்த வீடியோ பேசுகிறதுக்கு அனுமதி கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி கிரக விஷயங்களை பற்றி குருநாதர் எனக்கு சொன்ன விஷயங்களை பற்றி இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது வெறும் ஜப்பான் நாட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய இந்தியாவுக்கும் அதே மாதிரி பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் சொல்ல போகிறேன். இப்போது நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாட்டி வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. சனீஸ்வர பகவான் எந்த ராசியில் இருக்காரோ, இப்போ கும்பத்தில் இருக்கார். அது அவருடைய வீடு தான். பதினொன்றாம் வீடு என்பது அவரோட பத்து பதினொன்று அவருடைய வீடு தான். அவருடைய வீட்டில் அவர் அமரும் போகும்போது நிறைய விஷயங்களை பண்ணுவார். இப்போது பதினொன்றாம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவான் நேராக மேஷத்தையும் சிம்மத்தையும் விருச்சகத்தையும் பார்க்குறார். செவ்வாயோட வீட்டையும் சூரியனோட வீட்டையும் பார்க்குறார். அப்போது தொற்று கிருமிகள் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரளயம். இப்போது விருச்சகனம்னா விருச்சக ராசினாவே அது பிரளய ராசி தான். அப்போது இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணும்போது இப்போ நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாட்டி வந்து நிலநடுக்கம் வந்திருக்கு. அதை கூட்டும் போது பதினொன்று வருது. அப்போது ஜப்பான் வந்து எந்த ராசியில் வருது தெரியுங்களா? அதுவும் கும்பராசியில் தான் வருது. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தான். நிறைய உயிர்கள் போயிருக்கு, நிறைய சேதங்கள், மன உளைச்சல்கள். குறிப்பாக ஏன் ஜப்பானுக்கு அடிக்கடி நிலநடுக்கம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கும்பராசியில் வர்றதுனால. அந்த ஜப்பானுடைய ஒரு ஒரு ஃபங்க்ஷனே கும்பராசியை அடிப்படையாக வச்சு தான் நடக்குது. ஏன் ஜப்பானில் மட்டும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க, நிறையா விஷயங்களை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக இப்போ எங்கே போனாலும் ஜப்பான் ப்ராடக்ட்லாம் அதிகமாகுது, படித்தவங்க அதிகமாக இருக்காங்க. இப்போது ஒரு டெக்னாலஜியில் ஏன் அவங்க வந்து அதிக லெவலுக்கு வராங்கன்னு பார்க்கும்போது, நம்முடைய காலபுருஷ தத்துவத்தில் பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ லாபம்னா அந்த இடத்துல வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே தான் இருக்குது. ஏன்னா கும்பராசியில் மூணு நட்சத்திரம் வரும், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த அவிட்டம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய நட்சத்திரம். சதயம் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரம். பூரட்டாத்தி வந்து குருவோடைய நட்சத்திரம். அப்போது இது எல்லாமே அந்த கும்பத்தில் இருக்குது. இன்னொரு விஷயத்தை பார்க்க போகும்போது இது மேலும் தொடருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திடீர்னு நான் நியூஸ் பார்க்குறேன், நூற்றி ஐம்ப நூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்டி வருது. அப்போ நம்ம கூட்டினா பதினொன்று வருது. ஆமாம் இல்லை, நம்ம வந்து கும்பம் வந்து பதினொன்று இல்லை. அப்போது கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் பயிற்சியாய் அவருடைய ஃபங்க்ஷனை நடத்தும் போது, அவருடைய அவருடைய கால ஓட்டத்தை நடத்தும் போது மிகப்பெரிய அளவில் ஒரு பிரளயம் வரும் என்பது ஏற்கனவே குருமார்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இப்போது மேஷத்தை பார்க்கறதுனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நிறைய வழக்குகள் வரப்போகுது. சிம்மத்தை பார்க்கும் போதும் அது உறுதியாகுது. விருச்சகத்தை பார்க்கும் போது இந்தியாவில் குறிப்பாக குஜராத், அசாம் சொல்லக்கூடிய மாநிலங்களில் நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் கும்ப ராசியாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தால், அதுவும் பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் தயவு செய்து உங்களுடைய புது முயற்சிகளும் உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா இந்த இடத்துல பதினொன்றுன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரட்டத்தன்மையான ஒரு ஒரு நம்பர். அப்போ இருவரை குறிக்கக்கூடிய ஒரு நம்பர் இல்லைங்களா அது. அப்போது கும்பராசிக்காரங்களை ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஏங்கவே விட மாட்டார் இந்த சனீஸ்வர பகவான். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த ஆஃப் பண்ணிடுவார். அவருடைய பார்வைக்கு தான் பலன் பலம் இருக்குது. அவர் இருக்கிற இடத்துக்கு பலம் இல்லை என்றைக்கும். அதனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. பார்ட்னர்ஷிப் தொழில்களை மோஸ்ட்லி கும்ப ராசிக்காரங்கள் பார்ட்னர்ஷிப் தொழில்களை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சியான ஒரு உண்மை. அதனால் கும்பராசிக்காரங்க தயவு செய்து இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறைய ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படும். பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு பல போராட்டங்களாக தான் இருக்கும், இல்லாமலாம் இல்லை. ஆனால் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ ஜப்பானில் நிலநடுக்கம் நடந்துருச்சு. அது ஏன் நடந்ததுன்னா சனீஸ்வரன் அந்த இடத்துல இருக்கிறதுனால. ஏன்னா அவருடைய ராசி தான் ஜப்பான் ஜப்பானில் ஓடிட்டுருக்கு. கும்பராசி தான் ஜப்பானே. அந்த கும்பராசி ஜப்பானை இயக்குது. அதனால இத்தனை அடி இத்தனை செல்வாக்கும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். சனீஸ்வர பகவான் எப்படிங்க இன்பத்தையும் கொடுப்பார், துன்பத்தையும் கொடுப்பார். ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் அவர். இப்போது மேஷத்தை பார்க்குறதுனாலையும் சிம்மத்தை பார்க்குறதுனாலையும் விருச்சகத்தை பார்க்குறார். இவங்க எல்லாம் கொஞ்சம் அவருடைய பார்வைகள் வந்து யார் யார் கெட்டவங்களோ அவங்க எல்லாருமே இந்த உலகத்துக்கு சுட்டி காட்டக்கூடிய நபராக மாறிடுவாங்க. அவங்களோட தப்புகளை வெளிக்கொண்டு வந்துடுவார். அதனால் இந்த தொகுப்பு பேசும்போதே ரொம்ப ஒரு ஒரு பயத்தோடையும் ஒரு ரொம்ப கவனத்தோடையும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உபயோகப்படுத்துகிறேன். ஏன்னா சனீஸ்வர பகவான் அவரை பற்றி பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜப்பானுக்கு இது மீண்டும் மீண்டும் வரும், இது தவிர்க்க முடியாத விஷயங்கள் தான். மீண்டும் இந்த ஒரு பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது மாதத்துக்கு அப்புறம் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் சில சேதங்களை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அது நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஒன்று பூகம்பமாக இருக்கும், அது சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகத்தான் நம்மளுக்கு வரும். சுனாமின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி. நிலநடுக்கம், வெடிகுண்டு, வெடி, இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு தீ பத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய இந்தியாவில் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம எல்லாரும் பிரார்த்தனை வைப்போம், யாருக்கும் எந்த சேதம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு. நானும் மகான்கள்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம் நிறைய விஷயங்களை பற்றி. இன்றைக்கி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் யாரை பதிவு செய்கிறது, சனி பகவான் திருவடிகள் சரணம், குருவடி சரணம் என்கின்ற மந்திரத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் பதிவு செய்யுமாறு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். வணக்கம்.